அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இது மொத்தம் பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியோடு இருக்குங்க. இந்த பூமியோட ஒரு சைடு பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்காலே இருக்குங்க. பாருங்கள், இந்த பூமி தாங்க. சுற்றியுமே நல்ல ஒரு தென்னந்தோப்புங்க. பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக ரெண்டு பக்கம் தென்னந்தோப்பு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பந்தல் போடுறதுக்காக பந்தல் போட்டிருக்காங்க. பாவை அது இதுன்னு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றியுமே நல்ல ஒரு விவசாயம் பண்ணுற ஏரியாவிலேயே இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா சுற்றியுமே தோட்டங்க, வீடுக, நல்ல ஒரு ஊர் மாதிரியே இருக்குங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. இந்த பூமி தாங்க. அந்த சைடு பார்த்திங்கனாலும் தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. இது தென்னந்தோப்பு எல்லாம் சுற்றி நல்ல ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பாருங்கள், இது தார் ரோட்லேருந்து வந்து வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய எட்டு தடம் இருக்குங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் ஒன்று புள்ளி நாற்பது ஏக்கருங்க. இது செஞ்சேரி மலைக்கு பக்கமாகவுமே அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை பேட்டை மெயின் ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வழியாக வந்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஜெய கிருஷ்ணாபுரம் வர வழியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஜெய கிருஷ்ணாபுரத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்லேயே இந்த பூமி இருக்கு வருங்க. அது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four seven. நன்றி.